கடகம் ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டு வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு பலன்கள்ல நல்ல பலன்கள் என்னென்ன இருக்கிறது, தீய பலன்கள் எப்படி இருக்கின்றது அப்படிங்கிறதோட சேர்த்து உதாரண ஜாதகங்களை சொல்லி எந்த ஜாதகங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், எந்த ஜாதகங்களுக்கு கெடு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். ஸோ உதாரண ஜாதகங்கள் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஏன்னா அதை சொல்லிட்டேன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா ரிலாக்ஸாக வந்து பதிவை பார்க்க முடியும். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1991 மே மாசத்துல பிறந்திருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களுக்கும் 1985 மே மாதத்துல, நல்லா கேட்டுக்கோங்க, ஒரே மாதம் தான், ஒரே ராசி தான், ஆனால் வருஷம் மட்டும் வேற வேறையா கொடுத்துருக்கேன், சரிங்களா? இந்த டைம்ல பிறந்த, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்தை நான் மென்ஷன் பண்ணல, தசாபுத்தியை மென்ஷன் பண்ணல, என்ன நட்சத்திரங்கிறத மென்ஷன் பண்ணல. கடகம் ராசி 1991 மே மாசத்துல ஒருத்தவங்க, 1985 மே மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு அப்படிங்கிறது மிக மிக அற்புதமான ஒரு காலகட்டத்தை ஏற்படுத்தி கொண்டு வந்து கொடுக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்கு என்னெல்லாம் நற்பலங்கள் சொல்லப்படுகிறதோ, ஏன்னா கடகம் ராசியை பொறுத்தளவு அஷ்டம சனி விலகினால் என்ன அமைப்பு இருக்குமோ அந்த பலங்கள்லாம் இப்பவே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளெஜ்டாக வேலை செய்யும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 2026 வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய திருநள்ளாறு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் தான் அப்படின்னாலுமே இப்பவே அதுக்குடைய சிம்டம்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதன் அடிப்படையிலையும் சரி, உங்களுடைய பிறந்த வருடம் மற்றும் பிறந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படையிலையும் சரி, மிக அற்புதமான நற்பலங்களை அள்ளி அள்ளி வந்து பார்த்தீங்கன்னா தரக்கூடிய அமைப்புல உங்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது காத்துக்கிட்டு இருக்குது. இதுவே 1989 ஆகஸ்ட் மாசம் பிறந்த கடகம் ராசி அன்பர்களுக்கும் 1990ல ஒரு செப்டம்பர் மாசத்துல, சரிங்களா, செப்டம்பர் மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிறந்துள்ள ஒரு செப்டம்பர் மாதம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தையும், சாரி செப்டம்பர், தென் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட், ரெண்டு மாதமே எடுத்துக்கலாம். ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் இந்த மாதங்கள்ல 1990இல் பிறந்துள்ள கடகம் ராசி அன்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கம்மி. இனிமேட்டு தான் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து உண்மையாவே ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிற லெவலுக்கு பிரச்சனைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அமைப்பு அப்படிங்கிறது இருக்கின்றது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ என்ன நடக்கும்னா, கடகம் ராசிக்கு என்னதான் நல்ல பலன்கள் சொல்லப்பட்டாலும், ஆஹோ ஓஹோ சொல்லி புகழ்ந்தாலும், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி முடிஞ்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நற்பலங்கள் அவங்களுக்கு அப்படியே அள்ளி கொடுத்துரும். கோடீஸ்வர யோகம், திடீர் தனயோகம், விபரீத ராஜயோகம் அப்படின்னு என்ன விதமா உருட்டப்பட்டாலும், சரிங்களா, இந்த உங்களுக்கு சொல்லப்பட்ட இந்த இயர் இந்த மந்த்ல பிறந்த கடகம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும், என்ன தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தாலும், கெடுபலங்கள் அப்படிங்கிறது மட்டும்தான் அதிகமாக இருக்கும். நற்பலங்கள் மிக மிக குறைவு. அந்த நற்பலங்கள் குறைவா இருக்கிறது இல்லவே இல்லாம இருக்குமா, நற்பலங்களே இருக்காதா, அல்லது நற்பலங்கள் கொஞ்சமாவது கிடைக்குமா, நற்பலங்கள் எந்த அளவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நீங்க என்ன நட்சத்திரம், உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்திநாதர்கள் இப்ப எங்க நடப்புல இருக்காங்க உங்க ஜாதகத்துல அப்படிங்கிற எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் ஃபைனல் பண்ணணும். ஸோ இப்ப கடகம் ராசிக்கு பொதுவான பலன்கள் பார்க்கலாம். ஆனா அந்த பொதுவான பலன்களை தயவு செஞ்சு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய பலன்கள்னு கிடையாது. ஏன்னா இப்போ பொதுவாகவே வந்து நிறைய ஜோதிடர்கள் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா பலன்கள் சொல்றாங்க. அந்த பலன்கள்லாம் கேட்கும் பொழுது எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சிரிப்பு வருது. உருட்டுறதுக்கு ஒரு அளவில்லையா அப்படிங்கிற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உருட்டப்படுகிறது. நல்ல பலங்களாகட்டும் கெட்ட பலங்களாகட்டும், சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில இந்த ஒரு தெளிவை உங்களுக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக தான் உதாரண ஜாதகத்தை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன். இதே மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து கன்சல்டேஷன் வரும்பொழுது கண்டிப்பாக விளக்கமாக கொடுக்கப்படும். கன்சல்டேஷனுக்கு கன்சல்டேஷன் ஃபீஸ் நிச்சயமாக உண்டு. ஓகே, சுய ஜாதக பலனை தாண்டி ராசி பலன்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்துல தான் மக்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கிறது. அந்த ராசி பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு மூலியமாக ஒரு வருட காலகட்டத்திற்கு உங்களுக்கு என்ன விதமான நற்பலங்கள் அப்படிங்கிறது ராசிக்கு தயாராக இருக்கின்றது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியை பொறுத்தளவு விபரீத ராஜயோகம் ஆக்டிவேட் ஆகுது. ஏன்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துக்கு வர்றாரு, 6ஆம் இடத்தை பார்க்கறாரு, 8ஆம் இடத்தையும் பார்க்கறாரு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய ஒரு வீடாகவும் இருக்கின்றது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுடைய ஒரு வீடாகவும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கின்றது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா 12, 6, 8 ஆகிய மூன்று முக்கியமான கிரகம் இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானால் தொடர்பு பெறுகிறது. சனியால் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம் தொடர்பு பெறுகிறது. ராகுவினால 8ஆம் இடம் தொடர்பு பெறுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 6, 8, 12 தொடர்பு வந்து பார்த்தீங்கன்னா ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முக்கியமான கிரக நிலைகளால ஏற்படுவதனால கடகம் ராசி அன்பர்களுக்கு விபரீத ராஜயோகம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. சரி, இப்ப கடகம் ராசிக்காரங்களுக்கு எல்லாத்தையுமே அது கிடைச்சிருமா சார்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுடைய சுயஜாதகத்தை பேஸ் பண்ணி தான். யாருடைய சுயஜாதகத்துல 6, 8, 12 அப்படிங்கிற அமைப்புல விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு கொண்ட ஜாதகமாக இருக்கின்றதோ அவங்களுக்கு மட்டும்தான் இந்த விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். இதுல விபரீதம் எந்த அளவுக்கு இருக்கும், ராஜயோகம் எந்த அளவுக்கு இருக்கும், எப்ப கிடைக்கும், அவ்வளவு வந்து கிடைக்கிற மாதிரி வந்து கை நழுவி போயிருமா அப்படிங்கிற எல்லாமே உங்களுடைய ராசியை பொறுத்தது கிடையாது, உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்தது மட்டும்தாங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அதனால ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விபரீத ராஜயோகம் சொல்லிட்டாங்க, அதனால திடீர் தனயோகம் வந்து பெருசா அள்ளி கொடுத்துரும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல பெரிய லெவல்ல அகலக்கால்லாம் எதுவும் வச்சிடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் உட்கார்கிறார். அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது கெடுதலையும் கொடுக்கும், அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். ஸோ அதிர்ஷ்டம் யாருக்கு கொடுக்கும்னா சுயஜாதகப்படி நல்ல கிரக நிலை, நல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தசாபுத்தி அமைப்பு உள்ளவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். நல்ல கிரக நிலை இல்லை, நல்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு தசாபுத்தி இல்லை அப்படின்னா அங்க அதிர்ஷ்டமும் இருக்காது, கஷ்டங்களும் இருக்காது. இதே நெகட்டிவா இருக்குதுன்னா கஷ்டங்கள் மட்டும்தான் இருக்கும். ஸோ இது எந்த அடிப்படையிலங்கிறது சுயஜாதகம் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ரெண்டாம் இடத்துல கேது உட்கார போறாங்க. ஸோ ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்துல கேது உட்காரும் பொழுது குடும்ப வருமானத்தை அது வந்து குறைக்கும், அல்லது குடும்ப வருமானத்தை வந்து ஏதேனும் ஒரு மருத்துவ செலவுகளுக்காக செய்ய வச்சுக்கிட்டே இருக்கும். ஆல்ரெடி இருக்கிற மருத்துவ செலவுகளை வந்து பாத்தீங்கன்னா வேற ஒரு வழியில, இதுக்கு முன்னாடி வேற விதமான மருத்துவமனைகள், வேற விதமான மருத்துவ முறைகள்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க, வேற விதமான செலவுகள்லாம் வீட்டுக்கு செஞ்சிருப்பீங்க. அந்த எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்கம் போகாத இப்படி போ, இந்த செலவு பண்ணாத இந்த செலவு பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ட்ராக்ல கூட்டிட்டு போகும். ஆனா செலவு வந்து பாத்தீங்கன்னா மாற போறது கிடையாது, செலவு இருக்க போகின்றது. ஆனா அந்த செலவை வந்து பாத்தீங்கன்னா பண்ணக்கூடிய விதம், பண்ணக்கூடிய இடம் இது வந்து மாறுபடும். ஸோ இப்போ சுப செலவா மாத்திக்க முடியுமா சார் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா நாலாம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றார். இது ரொம்ப நல்ல அமைப்பு. நாலாம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் பார்க்கிற இதே ஒரு அமைப்பால தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்துல என்ன கிரக நிலைகள் இருந்தாலும் ஓரளவுக்கு சுப பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க பெறுவீர்கள். அந்த ஓரளவு அப்படிங்கிறது 10% 40% அப்படிங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்தது. அடுத்ததா குரு பகவான் வந்து 12ஆம் இடத்துல வந்து உட்கார்றாரு. இது வந்து பாத்தீங்கன்னா விரயஸ்தானம் தான். ஆனா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விரயஸ்தானத்துல உட்காரும் பொழுது சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒரு மருத்துவ செலவே கொண்டாந்து கொடுத்தா கூட பிரச்சனையை சரி பண்றதுக்காகத்தான் அந்த மருத்துவ செலவு இருக்கும். பிரச்சனை வந்து அதிகமாயிருச்சு, இனிமே அதை சரி பண்ண முடியாது, இனிமே இப்படியே இருக்கணும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்தும்படியான மருத்துவ செலவு கொடுக்காது. இதுதான் பிரச்சனை, இதை பண்ணுங்க சரியாயிரும், இந்த ஆபரேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு என்ன விதமான பிரச்சனை இருந்தாலும், உடல் ரீதியாக இருந்தாலும் சரி, குடும்ப ரீதியாக இருந்தாலும் சரி, தூக்கம் வராம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற சின்ன லெவல் பிரச்சனையில இருந்து பெரிய லெவல் பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனைக்கான தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். சரிங்களா? அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமாக வெளிநாடு முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பீரியட். வெளிநாடு முயற்சி வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல வந்து ட்ரை பண்றீங்கன்னா கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு உங்களுடைய சுயஜாதகத்துல உள்ள தசாபுத்தி அமைப்புகள் ஒத்துழைச்சிச்சுன்னா உங்களை வந்து பாத்தீங்கன்னா நீங்களே வந்து பாத்தீங்கன்னா வேணாம்னு சொல்ல கூட வாய்ப்பு உங்களோட கையில கொண்டு வந்து கொடுத்துரும். தசாபுத்தி அமைப்பு சப்போர்ட் பண்ணல, கிரக நிலைகள் சப்போர்ட் பண்ணல, கொஞ்சம் முட்டி மோதணும், டோட்டலாவே உங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்குதுன்னு வைங்க, நீங்க என்ன முட்டி மோதினாலும் கிடைக்காது. ஸோ இதுதான் வந்து ராசி பலன்ல சொல்லப்படக்கூடிய பலன்கள் ஜாதகத்துக்கு எப்படி மாறுது அப்படிங்கிறதுக்கான ஒரு 3 முக்கியமான விதிகளை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்ததா வந்து 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் குரு பகவான் தொடர்பு படுத்துகிறார். ஸோ இதனால வந்து விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு வருது. ஸோ இப்போ உங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா இப்ப கடகராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா குரு பகவானுடைய ஒரு வீடு தான். 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய ஒரு வீடு. 12ஆம் இடத்துல குரு இருக்காங்க. ஸோ இந்த அமைப்புல யாருடைய ஜாதகத்துல எல்லாம் குரு புதன் தொடர்பு இருக்கின்றதோ, யாருடைய ஜாதகத்துல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா குரு சனி தொடர்பு இருக்கின்றதோ, யாருடைய ஜாதகத்துல எல்லாம் சனி புதன் தொடர்பு இருக்கின்றதோ, அதாவது குரு சனி, சனி புதன், குரு புதன், இந்த 3 கிரக சேர்க்கை வந்து பாத்தீங்கன்னா யாருடைய ஜாதகத்துல எல்லாம் இருக்கின்றதோ, கடக ராசியில பிறந்திருக்கக்கூடிய உங்கள யாருடைய ஜாதகத்துல எல்லாம் இந்த கிரக நிலைகள் இருக்கின்றதோ கண்டிப்பாக விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு உங்களுக்கு பெறுவதற்குரிய டிக்கெட் உங்க கையில இருக்குது.
அதை நீங்க வந்து பயன்படுத்தி நிச்சயமா அந்த பலனை பெற்று விடுவீர்களா அப்படிங்கிறதுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள தசாபுத்தி ரொம்ப முக்கியம், வயது ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஏன்னா சிலருடைய ஜாதகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் அவங்களுக்கு வரக்கூடிய பலன்களுடைய ஒரு விஷயம் யாருக்கு கிடைக்கும்னா அவங்கள யார் டேக் ஓவர் பண்ணியிருக்காங்க, பெற்றோர்கள்னா பெற்றோர்களுக்கு, கார்டியன்னா கார்டியனுக்கு. சரிங்களா? ஸோ இப்போ குழந்தைக்கு அந்த அமைப்பு வருதுன்னு வைங்க, குழந்தைக்கு அந்த யோகத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக குழந்தையினுடைய பெற்றோர்களுக்கு அந்த யோகத்தை கையில கொடுத்து, லைக் இப்போ குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு விஷயம் வாங்கி கொடுக்கணும், குழந்தைக்கு நேரடியாக வாங்கி கொடுக்காம என்ன பண்ணுவாங்கன்னா பெரும்பாலும் அம்மா அப்பாட்ட கொண்டு போய் அந்த காசை கொடுத்துட்டு குழந்தைக்கு இதை வந்து உங்களுக்கு எப்போ குழந்தை கொடுக்கணும்னு தோணுதோ அல்லது குழந்தைக்கு எப்படி கொடுக்கணும்னு தோணுதோ, எப்படி கொடுத்தா நல்லதோ அப்படி பார்த்து கொடுங்கன்னு சொல்லி பெற்றோர்கிட்ட கொடுத்துட்டு வர்றது அப்படிங்கிறது ஒரு இயல்பு இருக்கும் இல்லையா? அதே மாதிரி இப்போ குழந்தையா இருக்குதுங்கிற பட்சத்துல அல்லது குழந்தைத்தனம் கொண்டவர்கள் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டா செலவு பண்ண தெரியாதவங்களுக்கு, பக்குவமா ஒரு விஷயத்த பண்ண தெரியாது அப்படிங்கிறவர்களுக்கு வீட்டுல உள்ளவங்க கிட்ட அந்த விஷயத்தை கொடுத்து அவங்க மூலியமா இவங்களுக்கு தேவையான நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். அந்த நபராலேயே எல்லா விஷயங்களும் முடிவை சரியா எடுக்க முடியும்னா அவர்கிட்டயே கொடுத்துரும் நற்பலன்கள். சரிங்களா? ஸோ விபரீத ராஜயோகம் ஆக்டிவேட் ஆகுதுதான், மாற்று கருத்தே இல்லை. இது இந்த அடிப்படையில தான் உங்களுக்கு கிடைக்கும், இதன் அடிப்படையில தான் உங்களை கையில கொண்டு வந்து கொடுக்கும். இதை மறந்துடக்கூடாது. செகண்ட் திங், பாக்கிய சனி அஷ்டம சனி முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைக் இப்போ வந்து ஒரு ஊருக்கு போறீங்க, சரிங்களா? அந்த ஊருடைய வந்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருந்து நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பாத்தீங்கன்னா வெளியே கிளம்பிட்டீங்க அப்படின்னா ஒரு லெவல் ஓகே, ஊர்ல இருந்து கிளம்பிட்டேன் அப்படின்னு அந்த எல்லையை தாண்டுறீங்க பாத்தீங்களா, அதுதான் முழுசா வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்த தாண்டுறது. ஸோ எல்லையை தாண்டக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நீங்க அஷ்டம சனி முழுசா விலகினதுக்குரிய ஒரு பலன் 2026 மார்ச் மாசம். ஆனா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஊருக்கு போறதுக்காக கிளம்பிட்டீங்க, வீட்டுல இருந்து கிளம்பியாச்சு. ஸோ அப்ப என்ன வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளிவருவதற்குரிய காலகட்டம் ஸ்டார்ட் ஆயிருச்சுன்னு அர்த்தம். அந்த லெவல்ல புரிஞ்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா அடுத்து கொஞ்ச நாள்ல கொஞ்சம் ஒரு தூரத்துல அந்த பிரச்சனையில இருந்து நீங்க வெளிவர போறதுக்குரிய எல்லா விஷயங்களும் இப்பவே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். இப்பவே அதுக்கான நல்ல விஷயங்கள்லாம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அஷ்டம சனி முடிந்த பிறகு பாக்கிய சனி காலகட்டத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் வந்து கிடைக்க பெற போகின்றது அப்படிங்கிறதுக்கான எல்லா சிம்டம்ஸும் லைக் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம், குழந்தை பிறப்பு, வீடு, வண்டி, சொத்து, நகை சேர்க்கிறது, வேலைக்கு போறது, தொழிலை வந்து பாத்தீங்கன்னா டெவலப் பண்றது, தொழில் பண்றது அப்படின்னு எல்லா நற்பலங்களும் நிச்சயமாக இப்பையில இருந்தே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதுவும் 11ஆம் இடத்தை வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் பார்ப்பதனால பொருளாதார முன்னேற்றம் அற்புதமாக இருக்கும். சரிங்களா? அதுக்காக அற்புதமா இருக்கும்னு சொல்லிட்டாங்க, கோடியில கொட்டி கொடுத்துரும், கூரையை பிச்சுட்டு கொடுத்துரும், கோடீஸ்வர யோகம் வந்துரும், நான் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இந்த உலகத்திலே பெரிய பணக்காரன் ஆயிருவேன், அந்த மைண்ட் செட்ல இருந்து வெளியே வந்துருங்க. ஏன்னா பொதுவா வந்து இப்போ இருக்கிற யூடியூப் சேனல்ல எல்லாம் அப்படிதான் தலைப்பே போடுறாங்க. இந்த ராசிக்காரங்க கோடீஸ்வரர் ஆகிறது உறுதி, கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், பிராக்டிகல்னு ஒண்ணு இருக்குது. சரிங்களா? ஓகே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் 3ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் பாக்குறாரு. ஸோ இதன் அடிப்படையிலையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா நீண்ட கால முயற்சிகள், ரொம்ப வருஷமா அந்த முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, ஒர்க் அவுட் ஆகல அப்படிங்கிற விஷயத்த கூட இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா உங்களை கையில கொண்டு வந்து கொடுக்கும்.
இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஆல்ரெடி சொல்லும் பொழுது யாருடைய ஜாதகத்துல எல்லாம் குரு புதன், சனி புதன், குரு சனி தொடர்பு இருக்கின்றதோ அவங்களுக்கு விபரீத ராஜயோகம்னு சொன்னேன். இதுல உள்ள பிளஸ் என்ன அப்படின்னா, எவ்வளவு கீழே விழுந்தாலும் எவ்வளவு அடிபட்டாலும் மேல வந்துருவீங்க, அதுல மாற்றுக்கிறது இல்லை. அப்படி ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு யோகத்தை இது வந்து கொண்டு வந்து கொடுக்கும். அதாவது எவ்வளவு கீழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் மேல்நிலைக்கு நிச்சயமாக உங்களை வந்து பாத்தீங்கன்னா கொண்டாந்து உட்கார வச்சிடும். சரிங்களா? நல்லா தான் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற லெவல்ல இருக்கிறீங்க அப்படின்னா இதே அமைப்பு கொண்டவங்களுக்கு நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு கீழே தள்ளி விட்டுரும். சரிங்களா? ஸோ இதுல பிளஸ் இருக்குது, கீழே இருக்கீங்கன்னா மேலே கொண்டு வரும். மைனஸ் இருக்குது, மேலே இருக்கீங்கன்னா கீழே தள்ளி விட்டுரும். ஆனா மறுபடியும் மேலே வந்துடலாம். சரிங்களா? ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா மேல இருந்து கீழே விழுவுறதுக்கும் இப்ப நடக்கும்போது கீழே விழுவுறதுக்கும் 10 மாடி கட்டிடத்துல இருந்து கீழே விழுவுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கடகம் ராசிக்கு எல்லாருக்குமே இந்த ரூல்ஸ் வந்து அப்ளிகபிள் ஆகாது. யாருடைய ஜாதகத்துல எல்லாம் இந்த கிரக நிலைகள் இதுக்கு உண்டான தசாபுத்திகள் கனெக்ட் ஆகுதோ அந்த தசாபுத்திகள் பாசிட்டிவா இருந்துச்சுன்னா சொல்லப்பட்ட பாசிட்டிவ் பலன்கள் எல்லாமே 100% நிச்சயமா கிடைக்கும். இது போக வேற என்னென்ன பாசிட்டிவ் பலன்களுக்காக நீங்க வெயிட் பண்றீங்களோ அத்தனையும் கிடைக்கும். ஏன்னா வந்து இதுல உள்ள எல்லா விஷயத்தையும் ஒரு ஜோதிடரால கவர் பண்ண முடியாது, பேசுற நேரம் மிக குறைவு. ஸோ உங்களுடைய லைஃப்ல உங்களுடைய தேவைக்குன்னு சொல்லிட்டு எதெல்லாம் நற்பலங்கள், இதெல்லாம் எனக்கு கிடைச்சா ஹாப்பி அப்படின்னு வச்சிருக்கீங்களோ அத்தனையும் கிடைக்க பெறுவீர்கள். இதுவே நெகட்டிவா இருந்துச்சு அப்படின்னா ஜாதக அமைப்பு எல்லா விஷயங்களும் கைக்கு எட்டி வாய்க்கு எட்டாமல் போகலாம், அல்லது கைக்கு கூட எட்டாமல் காணல் நீராகவே கலைந்தும் போகலாம். இது எல்லாமே சுயஜாதகத்தின் அடிப்படையில் மட்டுமே. வாழ்த்துக்கள்.